வணக்கம். எனர்ஜி எஃபிஷியன்சின்னு பேசும்போது அது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி, ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி. ஒரு பக்கம் சப்ளை, இன்னொரு பக்கம் டிமாண்ட். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ கரெக்டா பிடிக்கிறது ஏன் அவ்ளோ முக்கியம்? அதை எப்படி பண்ணலாம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. டெக்சாஸ் பவர் கிரிட்டுக்கும் உங்க போன்ல நீங்க விரும்பி யூஸ் பண்ற ஆப்புக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க? என்னடா இது சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு தோணுதா? ஆனா நம்புங்க, இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு.
அந்த கனெக்ஷன் என்னன்னா, ரெண்டுமே ஒரு ஹை வயர் பேலன்சிங் ஆக்ட நம்பி தான் இருக்கு. அதாவது ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி ரொம்பவே ஒரு நுட்பமான விஷயம். பவர் கிரிட்டா இருக்கட்டும், இல்ல நம்ம டேட்டா சென்டரா இருக்கட்டும், நம்ம கிட்ட எவ்ளோ ரீசோர்ஸ் இருக்கு, அதுல எவ்ளோ தேவைப்படுது, இந்த ரெண்டுக்கும் நடுவுல சரியான பேலன்ஸ மெயின்டைன் பண்றது தான் இங்க இருக்கிற முக்கியமான சேலஞ்ச். சரி, இந்த பேலன்ஸ் தப்புனா என்னாகும்? ரெண்டு விதமான பெரிய ஆபத்து இருக்கு. மறுபடியும் அந்த பவர் கிரிட் உதாரணத்துக்கே வருவோம். ஒருவேளை தேவைக்கு அதிகமா சப்ளை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னாகும்? பணம், ரிசோர்ஸ் எல்லாமே வேஸ்ட். சரி, இதுக்கு நேர்மாறா தேவை அதிகமாகி சப்ளை பத்தாம போச்சுன்னா அவ்வளவுதான், பிளாக் அவுட், சர்வீஸ் ஃபெயிலியர்னு பெரிய பிரச்சனையாயிடும்.
ஓகே, இப்போ இத அப்படியே நம்ம ஐடி உலகத்துக்கு கொண்டு வருவோம். இதே பேலன்சிங் ஆக்ட் தான் ஒவ்வொரு டேட்டா சென்டர்லயும் நடந்துட்டு இருக்கு. இங்க கரண்ட்டுக்கு பதிலா நாம கம்ப்யூட்டிங் ரீசோர்ஸ பத்தி பேசுறோம். ஆனா அடிப்படை ரூல் ஒண்ணுதான். இந்த பேலன்ஸ நல்லா புரிஞ்சுக்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல கெப்பாசிட்டி. இத நாம சப்ளைன்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு டேட்டா சென்டர்ல நம்ம கிட்ட மொத்தம் எவ்ளோ கம்ப்யூட் பவர், ஸ்டோரேஜ், நெட்வொர்க்னு ரிசோர்ஸ் இருக்கோ அதுதான் கெப்பாசிட்டி. ரெண்டாவது வார்த்தை கன்சம்ப்ஷன். இத டிமாண்ட்னு வச்சுக்கலாம். நம்ம அப்ளிகேஷன்ஸ்ல ஆக்டிவா எவ்ளோ ரிசோர்ஸை யூஸ் பண்ணுதுங்கிறது தான் இது. சோ கெப்பாசிட்டினா நம்ம கிட்ட என்ன இருக்குங்கிறது, கன்சம்ப்ஷன்னா அதுல நாம எவ்ளோ யூஸ் பண்றோங்கிறது. சிம்பிள்.
சரி, ஒருவேளை இந்த கெப்பாசிட்டிக்கும் கன்சம்ப்ஷனுக்கும் நடுவுல கேப் ரொம்ப பெருசா இருந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. நீங்க யூஸ் பண்ணாத ரிசோர்ஸுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு இருப்பீங்க. உங்க ஆபரேஷனல் காஸ்ட், அதாவது ஓபெக்ஸ், எகிரிடும். நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கெபெக்ஸ், சும்மா வேஸ்டா போயிடும். பேசிக்கா உங்க சிஸ்டமே ஒரு திறனற்ற சிஸ்டமா மாறிடும்.
அப்பப்பா, இவ்ளோ பிரச்சனையா? அப்போ இந்த கேப்ப கரெக்ட் பண்ணிட்டா நமக்கு என்ன லாபம்? இந்த சிக்கலான பேலன்ஸ சரியா மேனேஜ் பண்றதுனால நாம என்னத்த சாதிக்க முடியும்?
பதில கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. வருஷத்துக்கு வருஷம் ஐடி செலவுல கிட்டத்தட்ட 30ல இருந்து 40% வரைக்கும் குறைக்க முடியும். ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான், 30ல இருந்து 40%. இந்த கெப்பாசிட்டி கன்சம்ப்ஷன் கேப்ப சரி பண்றதுனால இவ்ளோ பெரிய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். மதுசூதன் கனகசபாய் இது ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் தான் ஒரு கம்பெனியோட சிஎஃப்ஓவோட நம்பிக்கையையும் அங்கீகாரத்தையும் சம்பாதிச்சு கொடுக்கும்னு. பாருங்க, இது வெறும் ஒரு டெக்னிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்ல, இது ஒரு உண்மையான பிசினஸ் வெற்றி.
பணம் மிச்சமாகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதையும் தாண்டி இன்னொரு பெரிய நன்மை இருக்கு. அதுதான் சஸ்டைனபிலிட்டி, அதாவது நிலைத்தன்மை. நாம ரிசோர்ஸ வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி உபயோகமும் குறையும் இல்லையா? இதனால நம்ம கம்பெனியோட கார்பன் ஃபுட்பிரிண்ட் குறையும், நம்ம சுற்றுச்சூழல் இலக்குகளை அடையறதுக்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். நாம கண்ணை மூடிட்டு தோராயமா கணக்கு போடுறத விட்டுட்டு இன்டெலிஜென்ட் ஆட்டோமேஷனுக்கு மாறணும். அதாவது எல்லாத்தையும் கோட் மூலமா மேனேஜ் பண்ற ஒரு சிஸ்டத்துக்கு நம்ம மாறணும். இந்த இன்டெலிஜென்ட் ஆட்டோமேஷனை சாத்தியமாக்குற டெக்னாலஜிக்கு பேரு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் கோட், சுருக்கமா IaC. சிம்பிளா சொல்லணும்னா சர்வர், ஸ்டோரேஜ் மாதிரியான விஷயங்களை இனிமே மனுஷங்க மேனுவலா செட் பண்ணாம அதுக்கு பதிலா சாஃப்ட்வேர் கோட் எழுதி அதுவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் செட் பண்றது. இதனால வேலை வேகமாவும் ரொம்ப துல்லியமாவும் நடக்கும். தேவைப்பட்டா மாத்துறதும் ரொம்ப ஈஸி. சரி, இது எப்படி செயல்படுத்துறது? அதுக்கு ஒரு 4 ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. 1, உங்க ஆப்ஸ் இப்ப எவ்ளோ ரிசோர்ஸை யூஸ் பண்ணுதுன்னு கரெக்டா அனலைஸ் பண்ணுங்க. 2, டெராஃபார்ம் மாதிரியான டூல்ஸை யூஸ் பண்ணி உங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கோடா எழுதுங்க. 3, தேவைக்கேத்த மாதிரி தானா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆட்டோமேஷன் லூப்ஸை செட் பண்ணுங்க. கடைசியா நாலாவது ஸ்டெப், எல்லாத்தையும் தொடர்ந்து மானிட்டர் பண்ணி இன்னும் எப்படி பெட்டரா பண்ணலான்னு பார்த்துட்டே இருங்க. ஆனா பாருங்க, இதெல்லாம் பண்றதுக்கு டெக்னாலஜியை விட ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் தேவை. இந்த எஃபிஷியன்சிய சரி கடைசியா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயமா இல்லாம உங்க ஐடி ஸ்ட்ராட்டஜியோட மைய புள்ளியா, ஒரு முக்கியமான கட்டளையா மாத்தணும். சோ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க ஆர்கனைசேஷன்ல இந்த ஐடி எஃபிஷியன்சிங்கிறது ஒரு ஆஃப்டர் தாட்டா, அதாவது அப்பப்போ யோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கா, இல்ல அது ஒரு கட்டளையா, ஒரு கோர் மேண்டேட்டா இருக்கா? நீங்க சொல்ற பதில் உங்க கம்பெனியோட ஃபைனான்ஸ்லயும் ஃபியூச்சர்லயும் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். யோசிச்சு பாருங்க.